تعالى وبركاته. அல்லாஹு தாலா சூரா யூசுஃபுடைய திருமறை வசனங்களை நமக்கு அல்லாஹு தாலா ஓதி காட்டினான். அந்த ஆயத்திலே ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ் பிமா அவ்ஹைனா இலைக். நபியே ரசூலே, உங்கள் மீது இறக்கிய சரித்திரங்களிலேயே மிக அழகிய சரித்திரம் என்று அல்லாஹு தாலா அந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். பின்பு அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்ன லகத் கான ஃபீ யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துல் லிஸ்ஸாயிலீன். நிச்சயமா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரர்களுடைய சகோதரர்களையும் உங்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது. சாயிலீன், அல்லாஹ்விடத்திலே கெஞ்சக்கூடியவர்களுக்கு, கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆயத்திலே திருமறை வசனங்களிலே நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரா யூசுஃபுடைய படிப்பினைகளை கிட்டத்தட்ட நூறுக்கு மேல் தஃசீர் எழுதியிருக்கிறார்கள். அதிலே சில சில விஷயங்கள் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து அவருடைய பிள்ளைகள் தம்பிகள் வந்து அம்மைமார்கள் வந்து என் தம்பியை நான் கூட்டிகிட்டு போகிறோம், நாங்கள் வந்து ஆடு மேய்க்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்கள் பிள்ளையை ஃபி அமான் இல்லா ஃபி ஹிஃப்ஸில்லா, அல்லாஹ்வுடைய கவனம் அனுப்பிச்சிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லி அனுப்பவில்லை. மாறா என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? وَأَخَافُ أَنْ يَأْكُلَهُ الذِّئْبُ وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ. நீங்கள் மறதியாளராக இருக்கும் பொழுது அந்த ஓநாய் அவரை சாப்பிட்டு விடுமோ என்று பயப்படுகிறேன் என்று சொல்லி அனுப்பிச்சாங்க. அப்புறம் அவர்கள் திருப்பி திருப்பி வற்புறுத்தி கேட்ட உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இப்படி சொல்லும் போது அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில்லை என்று சொல்லி விடாததின் காரணமாகத்தான் அவர்களுக்கும் அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மத்தியிலே பல வருடங்கள் அல்லாஹு தஆலா பிரிவினையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான். சூரா யூசுப் இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் ஹுசுன்னு சொல்லுவாங்க, கவலை ஆண்டுன்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களும் வஃபாத் ஆகிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த அபூ தாலிப் அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப கவலையா இருந்த நேரத்துல அல்லாஹ் சூரா யூசுப் இறக்கி வைக்கிறான். அதாவது எப்படி இது என்ன நீங்க வந்து மனைவி போயிட்டாங்க, பாதுகாவலர் போயிட்டாங்க, ஊர் மக்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க, கவலைப்படாதீங்க நபியை. இதே மாதிரிதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் அண்ணன்மார்களே சேர்ந்து கணக்கு தள்ளிட்டாங்க. கணத்துல எல்லாம் சேர்ந்து ஒரு வித்துட்டாங்க, ஒரு அடிமையா வித்துட்டாங்க. அடிமையாக விற்கப்பட்டு அவர்கள் அப்படியே கொண்டு கொண்டு போய் இன்னொரு நாட்டுக்கு அடிமையா கொண்டு போட விற்கப்படுறாங்க. அப்ப கிணத்திலே தள்ளப்பட்டு அடிமையாக்கப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பின்னால் மிஸ்ர தேசத்துக்கே அரசராக அல்லாஹு தஆலா ஆக்கினான். ரப்பி கத் ஆத்தைத்தனி மின் முல்கி வ அல்லம்தனி மின் தஅவீல் அஹாதீஸ். யா அல்லாஹ், எனக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை நீ கொடுத்தாய், கனவுடைய விளக்கத்தை எல்லாம் கொடுத்தாய் என்று அல்லாஹ் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் புகழ்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆட்சியை அல்லாஹு தஆலா கொடுத்தான். அல்லாஹு தாலா இதே போன்று ஆறுதல் சொல்றான், நீங்க ஒவ்வொரு ஒதுக்கி ஒதுக்க வைக்கப்பட்டிருக்கலாம், சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை கைவிட்டிருக்கலாம், ஆனால் அல்லாஹுடைய ஆதரவு இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அதே மாதிரியே அல்லாஹ் தஆலா கடைசி காலத்துல இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக வந்து பெருமானார் இஸ்லாமாக ஆரம்பிச்சாங்க. மிகப்பெரிய அல்லாஹ் தஆலா வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இது எனவேதான் சொல்லப்படுற, யாராவது ஒருத்தர் ரொம்ப கவலையில மாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா, யாராவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க சூரா யூசுஃபை அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தார் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அந்த சிரமம் விடுதலை கொடுப்பான் என்பதாக நமக்கு பெரியார்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய அவர்கள் விற்கப்பட்டு விட்டார்கள். அவர் எந்த வீட்டிலே வாழ்ந்தார்களோ அந்த வீட்டுடைய எஜமானி அம்மா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஏழு வயசுல அவங்க வளர்க்குறாங்க. அவங்க வளர்த்து வளர்த்து அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆன உடனே அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்த தாயான சுலேஹா அவர்கள் அவர்கள் தன்னுடைய இச்சைக்கு அழைக்கிறார்கள். அவங்க ஓடுறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துரத்துறாங்க. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சட்டையை பிடிச்சிடறா, சட்டை கிழிஞ்சு போயிடுது. இந்த சத்தத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ஏன் சொல்லி காட்டுறான்? வராவது ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யார் வீட்டிலே வசித்தார்களோ அந்த பெண்மணி அவர்களை அழைத்தார் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப என்ன நமக்கு அல்லாஹ் சொல்லி வர்றான்னு கேட்டா, ஒரு வளர் ஒரு வளர்ப்பு தாய் இருக்கிறாங்களே, அது என்னதான் பிறந்திருந்து வளர்த்தா கூட சரி, அவங்க ஒரு காலம் தாயாக மாட்டார்கள். பெற்ற தாயாக அவள் பெற்ற தாயை போன்று ஆக மாட்டார்கள். பெற்ற ஒரு வயது ஒரு ஒரு குழந்தைய பிறந்திருந்தே ஒரு அம்மா எடுத்து வளர்த்தா கூட அந்த பையனுக்கு பாலிகாயிருச்சு, பதினாலு வயசு பதிமூணு வயசு ஆச்சு சொன்னா அந்த வளர்த்த தாய் அந்த பையனுக்கு கோஷா இருக்கணும். அவனை தன் பக்கத்திலே உட்கார உட்கார அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை எடுத்து வளர்த்துறாங்க, பிறந்த அன்னைக்கு பிறந்த குழந்தை எடுத்து வளர்த்தாலும் சரி, அந்த குழந்தை பாலிகாயிருச்சுன்னு சொன்னா அந்த வளர்ப்பு தந்தை இருக்கிறாரே அவர் அந்த பெண்ணு கோஷா இருக்கணும். அந்த பெண்ணை பக்கத்துல உட்கார வைக்கிறதோ அந்த பொண்ணை பார்க்கறதோ ஹராம். அந்நிய பெண்ணு தான் அவங்க. ஏன் என்று சொன்னால் வளர்ப்பு குழந்தை குழந்தையாக மாட்டார்கள், ஒரு காலம் குழந்தையாக மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டிலேயே ஹஸரத் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா வளர்ந்துட்டு இருந்தாங்க. சின்ன வயசுல இருந்தே வளர்ந்துட்டே இருந்தாங்க. பெருமானார் அடிமையா இருந்தவங்க ஹதீஜா நாயக்கு அடிமையா ஆனாங்க. ஹதீஜா நாயக் ரசூலுல்லாஹ் ஹதியா கொடுத்துட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே ரசூலுல்லாஹ் உள்ள வளர்ந்ததுனால எல்லாரும் ஸைத் இப்னு முஹம்மது கூட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸைத் இப்னு முஹம்மது மக்கள் எல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சுட்டான், உதூஹும் லி ஆபாயிஹிம், பெத்த தகப்பன் யாரோ அவங்க பேரை வச்சு கூப்பிடுங்க, நீ அடுத்தவங்க பேரை வச்சு கூப்பிடா அது கிதுவு, அது பொய் அது என்று அல்லாஹ் வந்து ஆயத்தறிக்கை வச்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு இனிமே யாரும் ஸைத் முஹம்மது கூப்பிடக்கூடாது, ஸைத் இப்னு ஹாரிசான்னா கூப்பிடணும் என்று ரசூல் உத்தரவு போட்டாங்க. அப்ப என்னதான் வளர்த்தால் கூட அவர்கள் ஒரு காலம் பிள்ளையாக மாட்டார்கள். ஆனால் சரிய சட்டப்படி ஒரு குழந்தை, அது குழந்தை ஒருத்தருக்கு இல்லை, குழந்தை இல்லைன்னு சொன்னா ஒரு பிறந்த குழந்தை எடுத்து வளர்த்திருந்தாலும் சரி, அந்த குழந்தை பெரிதான பிறகு அந்த அத்தாமாவுடைய சொத்துல ஒரு பைசா கூட கிடைக்காது. அந்த அத்தாமாவுடைய சொத்துல அந்த வளர் குழந்தைக்கு ஒரு சரி சட்டப்படி எந்த குழந்தையும் கிடைக்காது, ஒரு பைசா கூட சொந்தமாகாது. ஒருவேளை அவங்க தகப்பனார் வசிய செஞ்சாருன்னு சொன்னா, யாரெல்லாம் இந்த குழந்தை என்னுடைய என்னுடைய குழந்தைக்கு இவ்வளவு காசு கொடுத்துருங்க, நான் வளர்த்த வளர்த்த குழந்தைக்கு என்று வசிய செய்தால் கூட அந்த வசியத்து மூணுல ஒண்ணுதான் செல்லுபடியாகும். அந்த அவரு மூணு கோடி ரூபாய் வச்சிருந்தாருன்னா ஒரு கோடி ரூபாய் வசியம் செஞ்சுக்கலாம், ஒரு கோடி ரூபாய் வசியம் செஞ்சுக்கலாம். அவரு அவ்வளவு செய்ய முடியும் ஒழிய அதிகமா வசியம் செய்ய முடியாது. அவர் உண்மையான சொந்த பந்தம் யாரோ, பிள்ளைங்க இல்லை, பிள்ளைங்கன்னா பிள்ளைங்களுக்கு போயிடும், பிள்ளைங்க இல்லைன்னு சொன்னா அவங்க அம்மா அத்தா சிச்சா பெருத்தா அவங்க பிள்ளைங்க, உண்மையான சொந்த பந்தம் ரத்த உறவுகள் யாரோ அவங்க சொத்து போய் சேருமே ஒழிய வளர்ப்பு குழந்தைக்கு அறவே சரிய சட்டப்படி சொத்து போய் சேராது, வசி செஞ்சிருந்தாலே தவிர. இப்ப என்ன வேணும்னு கேட்டா இஸ்லாமிய சரிய சட்டப்படி வளர்ப்பு குழந்தை குழந்தையாக மாட்டி நிறைய வீட்டுல பார்க்கிறோம், நம்ம வீட்டுல பார்க்கிறோம், அத்தா எல்லாம் பிள்ளைய வளர்த்துறாங்க. எந்த அளவுன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு யார் அத்தான்னு சொல்றதே இல்லை, அப்படியே வளர்த்துறாங்க. பின்னாடி பின்னாடி என்ன ஆகுறதுனால இவங்க பெருத்தா இவங்க பெருத்தா அவங்க பிள்ளைங்க இவங்கெல்லாம் எல்லாம் கோஷா எல்லாம் வளர ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா சொந்த அண்ணன் அண்ணன் நினைச்சுக்கிறாங்க, அண்ணன் தம்பி நினைச்சுக்கிறாங்க, ஒன்னா கோஷா எல்லாம் வீட்டுல வளர ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையில பாக்குறது ஹராம். யார் அந்நிய ஆண்களை பார்க்கறது ஹராமோ அவங்களோட ஒன்னா விளையாடுறாங்க. கேரளா அண்ணன் நினைச்சுக்கிறாங்க. சொந்த அத்தா அம்மா அந்த பிள்ளைங்க அறிவு அறிவிக்கிறது வாஜிப்.
பிள்ளைங்க பாலிகாரன் நான் சொந்த அத்தா இல்லை, அம்மா இல்லை, உண்மையான அத்தா அம்மா யாரும் அந்த பிள்ளையை அறிவிக்கிறது வாஜிப். யாராரு சரி சரிபடி கோஷா இருக்கணுமோ அந்த கோஷாவை சரிப்படி இருக்க வேண்டியது வாஜிப். அப்படி இல்லை என்ன ஆகும், பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிரும். உண்மையில அத்தா வேற ஒருத்தர் இருப்பாரு, அவருடைய மகனை இவர் கட்டி வச்சிருவாங்க. அவருடைய மகளை கூட தங்கச்சியா இருக்கலாம், இவர் வச்சிருப்பாரு, இவர் இவர் மகன் வச்சிட்டு இருப்பாரு. ஆனா இவர் வேற அத்தாவுக்கு பிறந்திருப்பார், அந்த அத்தாவுடைய குழந்தை இருக்கலாம், அந்த குழந்தை கட்டி வச்சிருவாங்க. இவருக்கு ஒருவேளை கட்டி வைத்தால் கூட பிறந்த தங்கச்சியோட நிக்கா செஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருப்பதன் காரணமாகத்தான் இஸ்லாம் வந்து என்ன சொல்லுது, யார் நசவோ நசவ மாத்தாதீங்க, யார் வம்சமோ வம்சத்தை மாட்டா, பெத்த தகப்பன் அல்லாதவர்களை தகப்பன் இல்லை என்று சொல்ல வேற ஒரு தகப்பன் வச்சு கூப்பிட வேண்டாம் என்பதாக இஸ்லாம் ஒரு சரியத்திலே கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் பாருங்க, அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்தே அவங்க அம்மா சுலேகா தான். ஆனா புள்ள வயசுக்கு வந்து ஆசை வச்சு பாத்தீங்களா, ஒரு பெத்த தாய் இருக்கிறாங்க, அந்த பையன் பதினஞ்சு வயசானா இருபது வயசானா என்ன, அந்த பையன் மடியில படுத்தா கூட அந்த பெத்த தாய்க்கு ஒரு காலம் இச்சை வராது. ஆனா அதே சமயத்துல அந்த பெத்த தகப்பன் தன்னுடைய பையன் இல்லைங்கும் போது அந்த பையனுக்கு தெரியாது, அந்த அம்மாவுக்கு தெரியுமா இல்லையா? அந்த அம்மாவுக்கு இச்சார வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வர்றப்ப ஒரு தந்தை இருக்கிறாரு, அவர் பெத்த மகன் இல்லை, பெத்த மகனா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பெத்த மகன் சா உடம்பு சாஞ்சா கூட தகப்பனா இச்சை வராது. அதே சமயத்துல வளரும் மகனாக இருந்தால் அந்த பிள்ளைக்கு தெரியாது, அத்தாவுக்கு தெரியும் இது நம்ம புள்ள இல்லைன்னு சொல்லி. அந்த புள்ள மனித சாயிச்சுன்னு சொன்னா தகப்பனுக்கு இச்சார வாய். ஏன்னா நம்ம படைச்சது ரப்பு, உள்ளத்தை படைச்சது அல்லாஹ், கல்புடைய நிலைமை அல்லாவுக்கு தெரியும். அல்லாஹ் சொன்னா நீ நீ வந்து கோஷாயிருங்க, வளரும் பிள்ளையாக இருந்தாலும் நீ ஒன்னா நீ வந்து ஒன்னா நீ கோஷா இல்லாம பழக வேணாம் என்பதாக அல்லாஹ் தஆலா நமக்கு திருக்குர்ஆன்ல இது நமக்கு சொல்லி காமிக்கிற அல்லாஹ் தஆலா. அதே போன்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சூரா யூசுப் நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து நீ அந்த சுலேஹா அம்மா சொல்றாங்க, நீ வந்து வைல்லம் எஃப்அல் மா அவுல ஹிஜ்ரன்ன, நீ சொன்ன பேச்சு கேட்கலன்னு சொன்னா ஜெயில புடிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடனே யாரா என்னை பாதுகாரு யாருன்னு சொல்லி இருந்தா அல்லாஹ் முழுசா பாதுகாத்திருப்பான். ஆனா யூசுப் என்ன சொல்லிட்டாங்க, கால் ரப்பி ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுனனி இலை, என்னை எவ என்னை எதன் பக்கம் இவள் அழைக்கிறாரோ அதை விட எனக்கு சிறை விருப்பமானது, சிறைக்கு வேணா போகிறேன், ஆனா இந்த தப்பு செய்ய மாட்டேன்னு சொன்னான். வயில்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன் அஸ்பு இலைஹின்ன வாக்குன்னல் ஜாஹிலி. எவ்வளவு பணிவுப்பா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியா இருக்கிறாங்க. நபிமார்கள் நல்லா விளங்கினும், நபிமார்கள் வந்து நபித்துவத்திற்கு முன்னும் பின்பும் மாசூமுகள், நபித்துவத்திற்கு முன்னாலும் பின்னாலும் பாவம் செய்ய முடியாதவர்கள். அல்லாஹ் தஆலா பாவம் செய்வது பாதுகாத்துதான் அவங்கள. நபித்துவத்திற்கு முன்னாலும் பாவம் செய்ய மாட்டாங்க, பின்னாலும் பாவம் செய்ய மாட்டாங்க. நல்லா சொல்லி மாதிரி அகீதா இது. யாராவது ஒருத்தன் நபி நபிமார்கள் பாவம் செஞ்சாங்கன்னு சொன்னா அவனுடைய ஈமானே சந்தேகத்துக்குரியதுதான். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, நபியாக இருந்து என்ன சொல்றாங்க, கா ரப்பி அஹப்பு சிஜ்னி இலைய மிம்மா யதுன வஇல்லா தஸ்ரிஃபன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வாக்குமல் ஜாஹிலீன். யா அல்லாஹ், இந்த பெண்ணுடைய தீங்கு விட்டு நீ என்னை பாதுகாக்காவிட்டால் நான் சாஞ்சிடுவேன் அல்லா, நான் மடையனா போயிடுவேன் அல்லா, என்னை பாதுகாரியா அல்லா என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிவின் உச்சக்கட்டத்தை காண்பித்தார்கள். பின்பு அல்லாஹ் தஆலா அவர்களை ஜெயிலில் அல்லாஹ் தஆலா போட்டான். அல்லாஹ் தஆலா ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கனவுடைய விளக்கத்தை சொல்றாங்க. விளக்க சொல்லிட்டு விளக்க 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 சொல்லி கொடுத்துட்றாங்க. ரெண்டு பேர் விளக்க சொன்னாங்க. ஒருத்தருக்கு தூக்கிடப்படுவேன்னு சொன்னாங்க, இன்னொரு விடுதலை ஆவான்னு சொன்னாங்க. சொல்லிட்டு யாரு விடுதலை ஆவாரோ அவர்கிட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, நீ வந்து ஆஹ் வதன்ன அன்னஹு நாஜி மின்ஹுமா உதுகுர்னி இந்த ரப்பிக்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, விடுதலை ஆறவன்ட்ட நீ வந்து அரசன்ட்ட போய் விடுதலை ஆன பிறகு அரசன் நீ பழச்சாறு ஊத்துவ, அந்த மாதிரி பழச்சாறு ஊத்தும் போது அப்பாவியான நிரபராதியான ஒரு ஜெயில ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு அவன் உனக்கு உன் அரசன் நீ சொல்லுப்பா, ஞாபகப்படுத்துப்பான்னு சொல்லி யூசுஃபா சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அவனுக்கு அல்லாஹ்ல மரம் கிடைச்சான். இன்னும் ஏழும் ஜெயில இருக்கிறாங்க, இன்னும் ஏழும் ஜெயில இருக்கிற ஏழு வருஷம். அதுக்கு பின்னாடி அரசனோட கனவு காண்றாரு. கனவு விலகு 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 விளக்கு கேட்கும் போது அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, ஆமா ஜெயில ஒரு சொன்னார் விளக்க சொன்னாரே, ஓடி போய் நான் கூட்டு வரேன்னு சொன்னார். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் தஆலா அதுக்கு முன்னாடி யூசுப் அல்லாஹ் விடுதலை பண்றான், அல்லாஹ் விடுதலை விடுதலை ஆக்குறான் அல்லாஹ் தஆலா. இப்ப அல்லாஹ் தஆலா ஏன் அல்லாஹ் தஆலா எஸ்டா இவர்கள் ஜெயில வச்சான்னு கேட்டா, அவங்க யாருன்னா ஜெயில இருந்தா என்னை பாதுகாப்பு அனாத துவா செய்யாம அந்த இன்னொரு அடியான்ட்ட உதுக்குர்னி இந்த ரப்பிக்க, நீ எஜமான்ட்ட போய் சொல்லு என்று அவர்கள் அல்லா அல்லா இன்னொரு தன்னை குறை முறையிட்டதின் காரணமாக அல்லாஹ் தஆலா இன்னும் ஏழு வருஷம் ஜெயில வச்சுட்டான் என்பதாக தஃசீர் சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பு அந்த நாட்டுக்கே உணவுத்துறை அமைச்சரா அல்லாஹ் தஆலா ஆக்கினா. அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் அவர் உணவு கொடுத்த உணவு கொடுத்தாங்க. எந்த அண்ணன் அண்ணன்மார்கள் அவர் ஜெயில போட்டு அவளை கிணத்துல தள்ளி விட்டாங்களோ அவர்களே உணவுக்காக வேண்டி படியேந்தி பிச்சை எடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாசலில் நின்ற காட்சி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் அல்லாஹ் தஆலா வர்ணிக்கிறான். அல்லாஹ் தஆலா கடைசியா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாருக்கும் தெரிஞ்சு போயிருது, அவங்கதான் யூசுஃபை தெரிஞ்சு போயிருது. அந்த சமயத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன் பிள்ளை பிரிவின் காரணம் அழுது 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 ரெண்டு கண்ணும் கூடா போயிருக்குது. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய இந்த இந்த இதுஹபு பி கமீசி ஹாதா ஃபஅல்கூஹு அலா வஜ்ஹி அபி யதி பஸீரா.
என் சட்டையை கொண்டு போய் எங்க அத்தாவுடைய முகத்துல போடுங்க, பார்வை வந்துரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சட்டை அங்கிருந்து வருது, அன்னைமாரெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வரும்போதே யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு வந்து யூசுஃபுடைய வாசனை வருது, எனக்கு இப்ப சட்டை வரல, வந்துகிட்டே இருக்குது. வரும்போதே இவங்க என்ன சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாசனுக்கு வருது அப்படிங்கிறாங்க. மற்றவங்களாம் கூட சொல்ற, என்ன உனக்கு இந்த பைத்தியம் சும்மா இருக்க மாட்டியா, யூசுப் எவ்வளவு நாள் ஆச்சு, ஒரு பெரிய வாசனை வருதா இவருக்கு எல்லாம் கேள்வி பண்ணாங்க. அவங்க சொன்னா, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என் கவலையை நான் அல்லாஹ்ட்ட தான் போறேன், நான் உங்ககிட்ட நான் சொல்லப்பான்னு சொன்னாங்க. அதே மாதிரி அண்ணன்மார்கள் கொண்டு வந்து யூசுப் சட்டை சட்டையை கொண்டு போய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து முகத்துல போட்ட உடனே பார்வை திரும்ப வந்துருச்சு என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது ஏன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்? நல்லடியார்கள் வலிமார்களுடைய ஆசார உபாரக், அவரை பயன்படுத்திய பொருட்கள் மிக அசர் உள்ளது, ரொம்ப பரக்கத்துக்குரியது. அதை கொண்டு போன பார்வையே அல்லாஹ் தஆலா உண்டாக்கிடுவான். இத்தனைக்கும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க கிடையாது. அவங்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெரிய வாரிசு அவங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெரிய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் புள்ளவங்க, அவங்களும் பெரிய நபி இருந்தாலும் கூட அல்லாஹ் ஏன் சொல்லி காட்டுறான், மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சட்டையை போட்ட உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்வை அல்லாஹ் மீட்டி கொண்டு வந்தான் அல்லாஹ் தஆலா. இதை கூட அல்லாஹ் ஏன் அல்லாஹ் பதிவு செய்யறான்? நீங்களும் நல்லடியார்கள் பயன்படுத்திய பொருட்களை அவர்கள் யூஸ் பண்ண அந்த வஸ்துக்களை கொண்டு பரக்கத்து உங்களுக்கு இருக்குது, அதை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்க பல பல சிரமம் அல்லாஹ் நீக்குவான் என்று அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் ஒரு படிப்பனைக்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா இந்த இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் அல்லாஹ் தஆலா. பின்பு அல்லாஹ் தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய பிள்ளைகள் அவர் அண்ணன் அண்ணன்மார்கள் பதினோரு பேரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜ்தா செய்தார் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். சொல்ற அல்லாஹ் சூரா முடிக்கும் போது லக்கத் கான ஃபீ கிஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், நிச்சயமா இந்த நைமாவுடைய இந்த வசனங்களிலே இந்த சம்பவங்களிலே நிறைய படிப்பினை இருக்கு என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். வாங்க அன்பர்களே, சூரா யூசுஃபுடைய அந்த அந்த ஒவ்வொரு ஆயத்தையும் சில ஆயத்துக்கள் சொன்னீங்க, இன்னும் ஒவ்வொரு ஆயத்திலையும் அல்லாஹ் தஆலா என்னென்ன படிப்பினை வைக்குதா என்பதை அல்லாஹ் தஆலா விளங்கி நடக்கும் பாக்கியம் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.